Radhe Krishna. எப்பேற்பட்ட விஷயங்களை தினம் தினம் கேட்டாலும் நம்ம பகவானுடைய திரு அவதார லீலைகளை கேட்கும் போது ஆனந்தம் தான் அதிகமாகும். அந்த மகிழ்ச்சியை அதிகப்படுத்தவே vishnu பகவானுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல தொண்ணூத்தி மூன்றாவது திவ்ய தேசத்தை பற்றி நாமளும் தெரிஞ்சுப்போம். சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர்ல இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இங்க பல அதிசயமான விஷயங்களும் இருக்கின்றது. நற்காரியங்கள் தடைபடுறவங்களும் இந்த வீடியோவை தொடர்ந்து கேளுங்க. உங்களுக்கான பதிலும் இந்த வீடியோல இருந்து கிடைக்கலாம். எனிவேஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் திருக்கோஷ்டியூர் என்ற ஊர்ல தான் சௌமிய நாராயணர் திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல தொண்ணூற்றி மூன்றாவது திவ்ய தேசமாகவும் இருக்கின்றது. மூலவருடைய பெயரே சௌமிய நாராயணர், தாயார் பெயர் திரு மாமகள். தீர்த்தம் தேவ புஷ்கரணி மற்றும் மகாமக தீர்த்தம். இந்த மகாமக தீர்த்தத்துக்கு பின்னாடியும் ஒரு விஷயம் இருக்கு. புரூரூப சக்கரவர்த்தி அப்படிங்கிறவரு இந்த திருத்தலத்தை திருப்பணி செய்திருக்கின்றார். அந்த நேரத்துல மகாமகம்னு சொல்லக்கூடிய பண்டிகையும் வந்திருக்கின்றது. அப்போது புரூரூபர் பெருமாளை தரிசிக்க விரும்புறாரு. அவருக்காக பெருமாள் ஈசானிய திசை, அதாவது வடகிழக்கு திசையில் உள்ள கிணற்றில் கங்கை நதி பொங்க அதோட நடுவுல பெருமாள் காட்சி கொடுத்திருக்கிறாரு இந்த புரூரூப சக்கரவர்த்திக்கு. அதனாலேயே பிரகாரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கிணற மகாமக கிணறுன்னு சொல்றாங்க. பன்னிரண்டு வருடத்துக்கு ஒரு முறை மகாமக விழா கொண்டாடப்படுகிறது. அந்த நேரத்துல சுவாமி கருட வாகனத்துல எழுந்தருளி இந்த மகாமக கிணற்றுல தீர்த்தவாரி செய்கிறாரு. ஆகையாலதான் இந்த தலத்துடைய தீர்த்தம் மகாமக தீர்த்தமாகவும் இருக்கின்றது. இந்த கோவில் ஒன்றிரண்டு வருஷம் இல்லைங்க, ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில். மாசியில தெப்ப திருவிழா, வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி திருவிழா எல்லாமே சிறப்பா கொண்டாடப்படுது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய விமானத்துடைய பெயர் அஷ்டாங்க விமானம். அஷ்டாங்க விமானத்தோட வடப்பக்கத்துல நரசிம்மர் இருக்கின்றார். அவருக்கு பக்கத்திலேயே ராகு மற்றும் கேது இருக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான தரிசனமாகவும் பார்க்கப்படுது. பிரகாரத்துல நரசிம்மருடைய சிலைகள் இருக்கின்றது. அதுவும் இரண்யன வதம் செய்த கோலத்துல பகவான் காட்சி தராரு. கோயில் முகப்புல சுயம்புலிங்கம் ஒன்றும் இருக்கின்றது. உங்களுக்கு திருமண தடை இருக்கின்றதா? அந்த திருமண தடையை நீக்கக்கூடிய முக்கிய தலமாக இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. திருமண தடை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சௌமிய நாராயணரை போய் சேவிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்திலும் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கக்கூடிய நேர்த்தி கடனும் மிகவும் விசேஷமாக இருக்கின்றது. இங்கு சௌமிய நாராயண பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி தாயார் மட்டும் இல்லாம மது, கைடபர், இந்திரன், புரூரூப சக்கரவர்த்தி, கதம்ப மகரிஷி, பிரம்மா, சரஸ்வதி தேவி, சாவித்ரி ஆகியோரும் இருக்கின்றார்கள். இவங்க எல்லாருக்கும் பக்கத்துல சந்தான கிருஷ்ணர் தொட்டிலில் இருக்கின்றார்.
சந்தானம்னா குழந்தை, குழந்தை கிருஷ்ணர் தொட்டில்ல காட்சி தராங்க. இந்த கண்ணனுக்கு ஒரு பெயரும் இருக்கின்றது. என்ன பெயர் தெரியுமா? பிரார்த்தனை கண்ணன். இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, புத்திரப்பாக்கியம் இல்லாதவங்க இந்த கண்ணனுக்கு விளக்கு ஏற்றி வழிபட்டா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த கண்ணனே மகனாக கிடைப்பான்னு ஒரு நம்பிக்கை. அந்த விளக்கு நேர்த்தி கடன் மிகவும் சிறப்பா பார்க்கப்படுது. இந்த கோவிலை சிறப்பா கட்டியது யாரு அப்படின்னா தேவ சிற்பி விஸ்வகர்மா மற்றும் அசுர சிற்பியான மயன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அஷ்டாங்க விமானத்தை கோவில்ல கட்டியிருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்துடைய மூன்று பதங்களை உணர்த்தும் விதமா இந்த விமானம் மூன்று தளங்களா அமைந்திருக்கின்றது. முதல் தளத்துல சயன கோலத்துல பெருமாள் சௌமிய நாராயணரா திருப்பாற்கடல்ல இருக்கிறது மாதிரியே காட்சி தராங்க. இரண்டாவது தளத்துல நின்ற கோலத்துல உபேந்திர நாராயணரா காட்சி தராரு, தேவலோக பெருமாளாட்ட. மூன்றாவது தளத்துல அமர்ந்த கோலத்துல பரமபத நாதரா வைகுண்ட பெருமாளா நமக்கு காட்சி தராங்க. இது மட்டும் இல்லாம நர்த்தன கோல நர்த்தன கிருஷ்ணராக பூலோக பெருமாளாக நமக்கு காட்சி தருகின்றார். தாயாரான திரு மாமகள் தாயாருக்கும் தனி சந்நிதி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு நில மாமகள், குலமாமகள் என்ற பெயர்களும் இருக்கின்றது. இங்க விசேஷமா பார்க்கப்படுறது விளக்கு நேர்த்தி கடன் தான். இங்க பிரார்த்திக்கிறவங்க ஒரு அகல் விளக்க வாங்கி பகவான் கிட்ட வைத்து பிரார்த்தித்து அந்த விளக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போறாங்க. அந்த விளக்குல காசும் துளசி இலையும் வைத்து ஒரு சிறு பெட்டியில வைத்து மூடி பூஜை அறையில வச்சிருவாங்க. இந்த விளக்குலதான் நம்முடைய பெருமாள் லட்சுமி தேவி எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். இப்படி நாம வைக்கும்போது நம்ம என்ன நியாயமான கோரிக்கையை பகவான் கிட்ட வைக்கிறோமோ அது நிறைவேறுங்கிறது நம்பிக்கையா இருக்குது. இதுவே அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு மாசி தெப்ப திருவிழா நடக்கும்போது இந்த விளக்கு கூடவே மற்றொரு நெய் விளக்கையும் சேர்த்து தீபம் ஏற்றி தீர்த்த கரையில வைத்து வழிபடுவாங்க. அந்த நேரத்துல புதிதா யாராவது வேண்டுதல் செய்தா இந்த விளக்கை எடுத்துட்டு போவாங்க. இப்படி பல பேரு தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி தங்களுடைய விருப்பத்தை பகவானிடமிருந்து நிறைவேற்றி இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது நேர்த்திக்கடன் இருந்தா இந்த சௌமிய நாராயண பெருமாளை நினைத்து வேண்டி அந்த நேர்த்திக்கடனை செலுத்துங்க. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கும். சரி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இனி இந்த கோவிலுடைய தல வரலாற்றை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். இரணியன் என்ற அசுரனை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இரணியனை கொல்லத்தான் நம்ம பெருமாள் நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. இந்த இரணியனுக்காக பயந்த தேவர்கள் பகவான் மகாவிஷ்ணு கிட்ட முறையிட்டாங்க. இந்த இரணியனை வதம் செய்யணும் அப்படின்னா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தணும்ல. ஆனா அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த கூட இரணியனோட தொந்தரவு இல்லாத இடமா இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதாவது இந்த திருக்கோட்டியூர் அப்படிங்கிற இடத்துலதான் கதம்ப மகரிஷி விஷ்ணு பகவானுடைய தரிசனம் வேண்டி தவம் இருக்கிறாரு. அவர் தவம் இருக்க இடத்துல யாருடைய தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு வரம் பெற்றிருக்காரு. அதனால நம்ம அந்த இடத்துலயே போய் ஆலோசனை செய்வோம்னு தேவர்கள் எல்லாருமே இங்க திருக்கோட்டியூருக்கு வராங்க.
அந்த நேரத்துலதான் பகவான் மகாவிஷ்ணு நான் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை அழிப்பேன்னு மகாவிஷ்ணு கூறி சென்றிருக்கின்றார். பகவானுடைய நரசிம்ம அவதாரத்தை பற்றி கேட்ட தேவர்களும் கதம்ப மகரிஷி மகிழ்ந்து பகவானுடைய அவதாரத்தை தங்களுக்கு காட்டும்படி வேண்டிக் கொண்டார்கள். அதனால் இரண்யனை அழிக்க நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கு முன்பே பகவான் இங்கு தேவர்களுக்கும் கதம்ப மகரிஷிக்கும் நரசிம்ம கோலத்தை காட்டியருளி இருக்கின்றார். பகவானுடைய பிற கோலங்களையும் காட்டியிருக்கின்றார். அதாவது சுவாமி நின்ற கோலம், கிடந்த கோலம், இருந்த கோலம், நடந்த கோலம் என்று நான்கு வகையான நிலைகளையும் காட்டி அருளி இருக்கின்றார். அதோடு இங்கே அப்படியே எழுந்தருளி இருக்கின்றார். இப்படி தேவர்கள் கூட்டம் போட்டு தேவர்களுடைய துன்பத்தை நீக்க பகவான் வந்ததாலதான் இந்த இடத்துக்கு திருக்கோட்டியூர் அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. அதுதான் இன்று மருவி திருக்கோஷ்டியூர் என்ற பெயராகவும் இருக்கின்றது. அதிசயத்தின் அடிப்படையில மூலவர்க்க மேல இருக்கக்கூடிய அஷ்டாங்க விமானம் தான் மிகவும் புகழ் பெற்றதா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ராமானுஜர் இந்த விமானத்தின் மேல் ஏறி நின்றுதான் ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை உலக மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும் என்று மந்திர உபதேசம் செய்தார். அவருடைய குருவின் உத்தரவை மீறி இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகவே பார்க்கப்படுகின்றது. ராமானுஜருக்கு மந்திர உபதேசம் செய்த நம்பியாருடைய வீடும் இந்த ஆலயத்திற்கு நேராக தான் இருக்கின்றது. அந்த வீடு கல் திரு மாளிகை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கோவிலில் நம்பிக்கும் ராமானுஜருக்கும் தனித்தனி சந்நிதிகளும் இருக்கின்றது. பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் என்ற ஐந்து ஆழ்வார்களை இந்த ஆலயத்தை மங்களாசாசனம் செய்திருக்கின்றார். அதில் ஒன்றுதான் பெரியாழ்வாருடைய பாடல். கொம்பினார் பொழில்வாய் குயிலினம் கோவிந்தன் குணம்பாடு சீர் செம்பொனார் மதில் சூழ் செழுங்கனி உடை திருக்கோட்டியூர் நம்பனே நரசிங்கனே நவின்றேத்துவார்களை கண்டக்கால் எம்பிரான் தன் சின்னங்கள் இவரிவர் என்று ஆசைகள் தீர்வனவே என்று. இப்பேற்பட்ட திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாளை தரிசிக்க நாமும் சிவகங்கை மாவட்டம் செல்லத்தான் வேண்டும். பெருமாளுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வீடியோவை நாம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.